தேவ சமூகத்தை மணவாட்டியாக எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பதற்கு என்ன வழியோ அதை நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். மத்தேயுனுடைய சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிங்க.
அநேகர் கிழக்கிலும் மேற்கிலுமிருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடனே பந்தியிருப்பார்கள்.
பாருங்க, இந்த இடத்துல பந்தி யாரு கூட? ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபு கூட எங்க பந்தி இருப்பாங்களாம்? பரலோகத்துல பந்தி இருப்பாங்களாம். இது எப்ப நடக்கும்? இவன் எல்லாம் எப்ப பரலோகத்துக்கு போனா முதல்ல? அப்படிதானே? ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபு ஒரு பந்தி இருப்பார்கள் என்று சொல்லி பைபிள் வசனம் சொல்லுதே. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாம் எப்பொழுது பரலோகத்துக்கு போனார்கள் அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது. இருபத்தஞ்சு முப்பத்தி நாலுல என்ன சொல்லிருங்க வாசிங்க. மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தி நாலு.
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள்.
ம் பாருங்க, தேவனுடைய நியாயத்தீர்ப்பு எப்படி இருக்கும்னா, வாங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வர மாதிரி தான் இருக்கும். உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு போங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆயத்தம் பண்ணப்பட்ட இடத்துக்கு உள்ளாடி ஒருத்தர் இருக்கிறாங்க. யாரெல்லாம் இருக்கிறாங்க? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. இப்ப பெருங்கேள்வி என்னன்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுலாம் இப்ப எங்க இருக்காங்கிறதான் கேள்வி. எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கும் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கும் சம்பந்தம் இல்லை. அவன் இனி வந்து ஞானஸ்தானம் எடுத்து வாழ்ந்து சாவ முடியுமான்னு கேட்டால் முடியாது. அவங்க செத்து போயிட்டாங்க இல்லையா? யோவான் ஸ்நானகன் வரைக்குமே செத்து போயிட்டாங்க. தேவன் சிலுவையில் அடைக்கப்படுவதற்கு பிற்பாடு தான் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளப்படுதலே. அதுக்கப்புறம் தான் மணவாட்டிங்கிற ஸ்தானமே. அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தவர்களெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? ஆனால் அவங்க பந்தி இருக்கிற போது கூட இருப்பாங்க அப்படிங்கிறோம். இப்போ நமக்கு பிரச்சனை என்னன்னா, ஒருக்கா சொல்றாரு அவன் எங்க இருக்காரு? பாதாளத்துக்கு பக்கத்துல இருக்காரு, ஆபிரகாம் மடியில் தேற்றப்படுறாருன்னு. ஒருக்கா சொல்றாரு பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறாரு, அவர்களோடு கூட நமக்கு என்ன இருக்கு? பந்தி இருக்குன்னு. இப்ப இவர் பூமிக்குள்ள இருக்காரா மேல இருக்காராங்கிறதான் கேள்வி.
வாசிக்கலாம். எபிரேயருடைய புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பது வரைக்கும்
இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானது ஒன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார்.
பாருங்க. இவர்கள் நம்மை இல்லாமல் பூரணர் ஆகாதபடிக்கு. அந்த அதிகாரம் முழுக்க யாரை சொல்லுது? ஏனோக்க சொல்லுது, மோசேயை சொல்லுது. அதெல்லாம் பரலோகத்துக்கு போயிட்டானா இந்த வசனம் எல்லாம் பொய்யாயிருமே, அப்படித்தானே? இங்கெல்லாம் பரலோகத்துக்கு போயிட்டாங்கன்னா நம்மை அல்லாமல் பூரணர் ஆகாதபடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா அதுல என்ன கதை சொல்லுவாரு? நீங்க அதோட முந்தின வசனங்கள் எல்லாம் வாசித்தீங்கன்னா அதுல யாரை பத்தி இருக்கு? பதினொன்னு அஞ்சுல ஏனோக்கை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி அங்கே மோசேயை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கும். இப்ப எனக்கு கதை என்னன்னா, மோசே எல்லாம் எப்படி லிஸ்ட்ல வராரு? மோசே செத்து போயிட்டாரா இல்லையா? மோசே செத்து போனாரா இல்லையாங்க? மோசே செத்தாரா இல்லையாங்கிற கேள்விக்கு இவ்வளவா? மோசே இறந்து போனார், அடக்கம் பண்ணப்பட்டார்னு பைபிள் சொல்லுது. வாசிங்க உபாகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் அஞ்சு ஆறு ஆகிய வசனங்கள் வாசிங்க. உபாகமம்.
அப்படியே யாவின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே யாவுடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத்பேயருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான்.
அடக்கம் பண்ணுனா இடத்தையும் சொல்லிட்டாரு, இந்த இடத்துல தான் அடக்கம் பண்ணுனேன்னு சொல்லிட்டாரு. ஆனா பிரேத குழியை காணலங்கிற அடக்கம். இப்ப நான் என்ன சொல்லேன், இந்த வீட்டுக்கு அந்த பக்கம் தான் அதுல அடக்கம் பண்ணியிருக்கேங்க, ஆனா பிரேத குழியை காணலங்க. அடக்கம் பண்ணது அங்கன்னு அங்கதானே இருக்கணும். என்ன இருக்கு? அடக்கம் பண்ணது உண்மையா? ஆமா உண்மை. யூதாவினுடைய புஸ்தகம் ஒன்னு ஒன்பது வாசிங்க.
பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசினபோது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல், யா உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான்.
இப்ப இங்க சண்டை அவனுக்கு சரீரத்துக்கு நடந்தது. நான் நினைக்கிறேன் சரீரத்தை கொண்டு புதைச்சாச்சு, அப்புறம் எங்க சரீரத்துக்கு சண்டை நடந்துச்சு? சரீரம் எங்க இருக்கு? சரீரம் அங்கதான் இருக்கு, கொண்டு புதைச்சு வச்சிருக்கு. இப்ப புதைச்சு வச்சிருக்கிறது உள்ள சரீரம் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அங்க சரீரத்துக்கு ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு. மிகாவேலுக்கும் சாத்தானுக்கும் சரீரம் உனக்கா எனக்கான்னு. இப்ப அதனால என்ன பிரச்சனை ஆகி போச்சு? பிரேத குழியை யாரும் பார்க்க முடியாம ஆகி போச்சு. அப்ப அவனுக்கான சரீரத்தை தனியான ஒரு இடத்துல கொண்டு போய் என்ன பண்றாப்புல, நீங்க யாரும் பூமியில தேட முடியாது, புதைச்சது அங்கதான். உள்ள போடும்போது சரீரம் போச்சு, அப்படியே பாத்தீங்கன்னா சரீரத்தை எடுத்துட்டு போயிட்டாப்புல. இந்த சரீரத்தை எடுக்கிறதுல ரெண்டு பேருக்கு சண்டை. சாத்தான் விட மாட்டேன்ட்டு சரீரம் எனக்கு தாண்டா வேணும்னு. மிகாவேல் என்ன சொல்றாரு? தேவன் உன்னை கடிந்து கொள்வாராகன்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போயிட்டார். இப்ப சரி, ஒருத்தன் செத்து போயிட்டான் இல்ல, செத்து போனா எங்க இருக்கணும்? ஒன்னும் ஆபிரகாமும் மடியில போயிருக்கணும். இவர் எப்படியாகும் தேவன் உயிர்த்தெழ போகிறதற்கு அடிக்கப்படுவதற்கு முன்னதாக மறுரூப மலையில எப்படி வந்தாரு?
வந்தாரா இல்லையாங்க? செத்து போனவரு சரீரம் அங்க இருக்கா? மிகாவேல் எடுத்துட்டு போயாச்சா? அப்புறம் இங்க என்ன வேலை இருக்கு? ஒருவர் இறந்து போனவர் எப்படி மறுரூப மலையில எப்படி அவர் காணப்பட்டாரு? மோசே அடக்கம் பண்ணப்பட்டார். ஆமா, அடக்கம் பண்ணப்பட்டாரு. அவருடைய சரீரத்தை தேவதூதன் வந்து என்ன பண்ணிட்டாரு? எடுத்துட்டு போயிட்டாரு. சரீரம் போனது, ஆனால் மோசே உயிரோட இருக்கிறாரு. அப்ப மோசே எங்க போகல? ஆபிரகாமுடைய மடியில போகல. ஆபிரகாமுடைய மடியில ஏன் போகல? இந்த வசனத்தை யாராவது வாசிங்க. நம்ம அந்த லாசரு மேட்டர் இருக்குல்ல, வாங்க. லாசரு எங்க இருக்கு
ஆபிரகாம் அவனை நோக்கி, அவர்களுக்கு மோசேயும் தீர்க்கதரிசிகளும் உண்டு.
பாருங்க. இந்த இடத்துல நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் என்ன பண்றேன், இந்த உங்க மடியில ஒருத்தன் இருக்கான்ல, அவனை என்ன பண்ணுங்க, பூமிக்கு அனுப்புங்க. அனுப்பி என் சகோதரர்கிட்ட சொல்லுங்க, அவனுக்கு இங்க வராம இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்குதான் அவர் பதில் சொல்றார் ஆபிரகாம். சொல்லுங்க.
ஆபிரகாம் அவனை நோக்கி, அவர்களுக்கு மோசேயும் தீர்க்கதரிசிகளும் உண்டு.
ஆபிரகாம் அவனை நோக்கி, யாரெல்லாம் உண்டு?
மோசே
மோசேயும் தீர்க்கதரிசிகளும் உண்டு,
அவர்களுக்கு அவர்கள் செவி கொடுக்கட்டும் என்றான்.
அவர்களுக்கு அவர்கள் செவி கொடுக்கட்டும் என்றார். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சொல்லப்படக்கூடிய காலம் எப்ப தெரியுமா? யாசுவா பூமியில் வரும்போது. மோசேயின் காலம் எப்போ? எப்போ செத்து போயிட்டாரு. இப்போ ஒரு கதை சொல்லும் போது பூமியில யார் உண்டா? மோசேயும் அவருடைய தீர்க்கதரிசிகளும் உண்டு. மோசே தான் செத்து போயிட்டானே. இப்ப மோசே எங்க இல்ல? ஆபிரகாமின் மடியில் இல்ல, இளைப்பாறுதல் ஸ்தலத்தில் இல்ல. மோசே எங்க உண்டு? அவர்களுக்காக மோசே உண்டு. இதை வேதத்துல பார்க்கணும். தீர்க்கதரிசிகளும் உண்டு. இவர்கள் உண்டு என்பதனாலதான் நீங்க எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு இந்த பூமியில ரெண்டு சாட்சிகள் வரும். அந்த சாட்சிகள் வந்து தேவனை குறித்து அறிவிக்கும். இவங்க எங்கேருந்து வந்தாங்க? ஆபிரகாம் மடியிலிருந்து வரல, பாதாளத்திலிருந்து ஏறி வரல. அவருடைய ஊழியம் முடியவில்லை. ஊழியம் நிறைவேறும் வரை அவர்கள் பூமியிலேயே இருக்கிறார்கள். அவருடைய ஊழியம் என்ன முடியல, அவன் வருவான், கடந்து வந்து அவனுடைய ஊழியத்தை முடிப்பான். அது வரைக்கும் அவன் என்ன பண்ணுவான்? தேவனோட ஒரு டிஸ்கஷன் நடத்திட்டு இருக்கான். எப்படி நான் நான் தான் போய் என்ன பண்ண போறேன், சிலுவையில் அடிக்கப்பட போறேன். அப்படியாப்பா போறீங்களா, சரி போயிட்டு வாங்க, மகிழ்ச்சி இல்லையா? அப்படிதானே இருந்துச்சு, அங்க உரையாடல் தான் இருந்துச்சு இல்லையா? அப்ப தேவ சமூகத்தில் வந்திருக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ளணும். ரெண்டு ஸ்தலங்கள் இருக்கு. ஒன்னு ஆபிரகாம் மடின்னு ஒன்று இருந்துச்சு, கீழே என்ன இருந்துச்சு? பாதாளம்னு ஒன்று இருந்துச்சு. இதெல்லாம் தேவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னதாக. இப்ப ஆபிரகாமுடைய மடியில யாரெல்லாம் இருந்திருப்பாங்க? ஈசாக்கு, யாக்கோபு, மோசே வரையுடைய நடந்த பெரும் மரண துயரங்கள் இருக்கு இல்லையா? எல்லா பரிசுத்தவான்களும் யோவான் ஸ்நானகன் உட்பட எங்கு இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், பூமியின் உள்ளே, பூமிக்கு கீழே ஒரு பாதாளம்னு ஒன்று இருந்துச்சு. அந்த பாதாளத்துக்கு பக்கத்திலேயே என்ன என்ன ஸ்தலம் இருந்துச்சு? இளைப்பாறுகிற ஸ்தலம் இருந்துச்சு. அங்க அவர்கள் தேற்றப்படுகிறார்கள். அதான் ஆபிரகாம் சொல்ல, இங்க அவன் தேற்றப்படுறான், நீ எங்க சோதனைக்கு உட்பட்டு இருக்கிற, உபத்திரத்துக்கு உட்பட்டு இருக்கிற அப்படின்னு இப்படி இருந்துச்சு. ஆனா இது மாற்றப்பட்டுச்சு. இது எப்படி பண்ணிச்சு? மாற்றப்பட்டுச்சு. பாருங்க, முதல் முதலாக தேவன் அடிக்கப்படுகிற போது அங்க இருந்த கூடிய அந்த பாவியை பார்த்து என்ன சொன்னாரு? இன்றைக்கு நீ என்னோடு பரதேசியில் இருப்பாய். இன்றைக்கு பரதேசியில் இருப்பாய்னா தேவன் இறந்த அடுத்த நாள் எங்க போனாரு? பரலோகத்துக்கு போயிட்டாரோ? இல்ல. ஆனா தேவன் என்ன சொன்னாரு? இன்றைக்கு நீ பரதேசியில் இருப்பாய். தேவனே பரலோகத்துக்கு போகல. ஆனா தேவன் சொன்ன வார்த்தை பொய் இல்ல. இப்ப பரதேசி எங்க இருந்துச்சு? பூமியில தான் இருந்துச்சு. பூமியில பரதேசி இருந்துச்சு. செத்து போன அந்த கள்ளன் பரதேசிக்கு போயிட்டான், தேவனும் பரதேசிக்கு போயிட்டாரு. இப்ப பரதேசி எங்க இருந்துச்சு? பூமியில இருந்துச்சு. அதனாலதான் அவர் திருப்பி உயிர் தெழுந்து வந்து நிக்கிற போது என்னை தொடாதே, நான் இன்னும் பரலோகத்துக்கு போகல அப்படின்னு சொன்னது. ஆனா பரதேசி எங்க இருந்துச்சு? பூமியில இருந்துச்சு.